பொறுப்பான மனிதனாக வர வேண்டும் என்று சொன்னாலும் பொறுப்புக்கு மனிதன் வர வேண்டும் என்று சொன்னாலும் எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு தான் வந்தாகணும் ஆக இன்றைக்கு ஒரு வேட்பாளராக நான் இது வரைக்கும் நான் ஓட்டு போட்டிருக்கேன் ஒரு எம்எல்ஏவாக நான் ஓட்டு போட்டிருக்கேன் முதன்முறையாக ஒரு பள்ளி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஓட்டு போடுறதற்கு அனுபவம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழா அந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு திராவிட மடதரசி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக போட்டு கேட்கும்போதெல்லாம் எப்படி ஒரு எழுச்சியோடு எங்களை வரவேற்றார்களோ அதற்காக தாய்மார்களுடைய அந்த வரவேற்பு அந்த ஆதரவாக அதை தொடர்ந்து ஏழு மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா இதில் இவ்வளோ பெரிய கும்பல் நாங்கள் எதிர்பார்க்கல இங்கே மட்டும் இல்லை நாங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கேட்கும்போது அது கிழக்கு தொகுதியாக இருந்தாலும் திருவருமூறாக இருந்தாலும் ஏன் மனப்பாறையாக இருந்தாலும் ஒவ்வொருவையும் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அதிகமாக தான் இருக்கின்றது ஆக எங்களுடைய சாதனைகள் சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்டுருக்கிறோம் சாதனையுடைய பயனாளிகளாக நம்முடைய மக்களும் இன்றைக்கு எங்கள் காதரோடு இன்றைக்கி ஓட்டு போடுறது இடத்துக்கு வந்திருக்காங்க என்னுடைய மகிழ்ச்சியாக இருக்கின்றது மிகப்பெரிய வெற்றியை வெற்றி என்று சொல்லும்போது வாக்கு வித்தியாசம் அதிக அதிகமாக இருக்கக்கூடிய வெற்றியை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை なるほど。

உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ எஃப் தமிழ் பெல் கிளிக் செய்யுங்கள்